ஏத்தே நாத்து, இப்படி தெருல நின்னுட்டு இருந்தா எப்படி? வாங்க வீட்டுக்கு போவோம்.
ஆண்டவா, இதெல்லாம் அனுபவிக்கவா வேண்டாமா?
ஏம்மா, இப்ப கிடைக்கக்கூடிய மாலை மரியாதை எல்லாம் நல்லா அனுபவிச்சுக்கிடும். பொறவு வரக்கூடியது பொறவு பாத்துக்கலாம். ஏன் கவலைப்படுத? சந்தோஷமா இரு, என்ஜாய்.
ஏத்தே நாத்து, எடுத்துக்கோங்க இளநிய. 5 கோடியை வாங்கிட்டு அசந்து போய் வந்திருக்கிய. குடிங்க குடிங்க.
எடி, கடைசில ஆட்டுக்கு வாயில கொலைய கொடுப்பாங்க, அது குனிஞ்சு திங்குமா, அதோட சாப்டர் க்ளோஸ். அதுக்கு
சும்மா இருமா, உனக்கு எதுக்கு எடுத்தாலும் ஆடு ஞாபகத்துல ஏறி. அதெல்லாம் சும்மா கதை. வந்த வரைக்கும் லாபம் நினைச்சுக்கோ. என்னைக்காவது உன் மருமகாரி இதே மாதிரி ஒரு இளநீ வெட்டி குடிங்கன்னு சொல்லி கொடுத்துருப்பாளா? நம்ம ரெண்டு இருக்கும். இன்னைக்கு கொடுத்துருக்கா. அதுக்கு காரணம் என்ன? என் ஐடியா தான்.
ஐடியாவில மண்ணள்ளி போட.
நீ குடிக்கணும் குடி, குடிக்கட்டப்போ நான் குடிக்க போறேன்.
என்ன நீங்க பாத்துட்டு இருக்க ரெண்டு பேரும்? கடைசியா சீக்கிரம் குடிங்க.
எடி பாத்தியா, அவங்க அண்டிக்காரியா கடைசியான ஒரு வார்த்தையை சொல்லுதா.
நீ திருந்திட மாட்ட, நான் குடிக்க போறேன்.
தே சந்தோஷமா குடிங்க தே.
மக்களே, இந்த தெருவு, நானும் நீனும் போட்டிருக்க மாலை, உங்க அண்ணி, இதெல்லாம் நினைச்சு பார்த்தா உனக்கு என்ன ஞாபகம் வருது?
உன் மருமவா இன்னைக்குதான் நம்மள வாழ்க்கையில மரியாதையா நடத்துதான்னு புரியுது.
ஏட்டி, எனக்கு என்ன தெரியுமா ஞாபகம் வருது?
எதையாவது உன்னை கற்பனை பண்ணிட்டு வராத, மூஞ்சி தூக்கிட்டு வராத. சந்தோஷமா வா, வா போவோம்.
ஏத்தே நாத்து, எடுத்துக்கோங்க இளநிய. 5 கோடியை வாங்கிட்டு அசந்து போய் வந்திருக்கிய. குடிங்க குடிங்க.
ஏட்டி, கடைசில ஆட்டுக்கு வாயில கொலைய கொடுப்பாங்க, அது குனிஞ்சு திங்குமா, அதோட சாப்டர் க்ளோஸ். அதுக்கு
சும்மா இருமா, உனக்கு எதுக்கு எடுத்தாலும் ஆடு ஞாபகத்துல ஏறி. அதெல்லாம் சும்மா கதை. வந்த வரைக்கும் லாபம் நினைச்சுக்கோ. என்னைக்காவது உன் மருமகாரி இதே மாதிரி ஒரு இளநீ வெட்டி குடிங்கன்னு சொல்லி கொடுத்துருப்பாளா? நம்ம ரெண்டு இருக்கும். இன்னைக்கு கொடுத்துருக்கா. அதுக்கு காரணம் என்ன? என் ஐடியா தான்.
ஐடியாவில மண்ணள்ளி போட.
நீ குடிக்கணும் குடி, குடிக்கட்டப்போ நான் குடிக்க போறேன்.
என்ன நீங்க பாத்துட்டு இருக்க ரெண்டு பேரும்? கடைசியா சீக்கிரம் குடிங்க.
ஏட்டி பாத்தியா, அவங்க அண்டிக்காரியா கடைசியான ஒரு வார்த்தையை சொல்லுதா.
நீ திருந்திட மாட்ட, நான் குடிக்க போறேன்.
தே சந்தோஷமா குடிங்க தே.
அட பாவிகளா, இளநிய உரு உருன்னு குடிச்சிட்டு கிடக்காளுவா. நான் என்னத்த சொன்னேன், இவ்வளவு என்னத்த செஞ்சுட்டு இருக்காளுவா? செல்ல தாயி, ஏ செல்ல தாயி, உன்கிட்ட நான் என்ன சொல்லி கூட்டிட்டு வந்தேன்? நீங்க ரெண்டேரும் உன் மருமக இளநீ கொடுத்தானோன்னா வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிச்சிட்டு இருக்கியா? ஏக்கா, நீ சொன்ன மாதிரிலாம் இல்ல. என் மருமக ரொம்ப நல்லவா. எங்களுக்கு மாலை மரியாதை பத்தியா? யாருக்காவது இந்த ஒரு மாலை மரியாதை இந்த ஊர்ல கிடைச்சிருக்கா சொல்லு? இப்பதானே வீட்டுக்குள்ள அடி எடுத்து வச்சிருக்க, இனிமே தானே இருக்கு உனக்கு. ஏக்கா, உனக்கு இளநீ வேணுமோ? அதுக்குதான் இப்படி வாரிய வருத்தாட்டு. அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம், நீனே குடி, நீனே எல்லாத்தையும் வாங்கிக்க. இத பாரு, எல்லாம் உன் நன்மைக்காக தான் சொல்லுவேன். அடுக்கலையில போய் பாரு, அப்ப விஷயம் புரியும் உனக்கு.
ஏத்தே.
மருமலை கொஞ்சம் கசகசன்னு வருது, மாலையை கலத்துட்டுமா?
ஆ சரிங்க தே, கலத்துங்க தே.
ஏக்கோ பாத்தியா, உன் மாமியால பின்னாடியே வரத.
எடி, என் மாமியா ஓடனா பத்தியா?
செல்ல தாயை நான் கூட்டிட்டு வரேன்னு கரெக்டா கூட்டிட்டு வந்தா பத்தியா? நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லியிருப்பாளோ?
இல்லக்கா சொல்லியிருக்க மாட்டாளா இருக்கும். இல்லன்னா சின்ன பொண்ணுக்கு மாமியார் எப்படி சிரிச்சிட்டு நிப்பாளா, அழுதுட்டுல நிப்பா. எந்த பிரச்சனையும் இது வரைக்கும் நடக்கல, இனிமேதானே என்ன நடக்கும்னு தெரியல. சின்ன பொண்ணு என்ன முடிவெடுக்க போறாளோ தெரியல, மாமியார் என்ன ஆக போறாளோ தெரியல.
எடை தொடச்சு விட்ட மாதிரிலாம் இருக்கு.
பொறுத்து பாப்போம் என்ன நடக்குன்னு. பஞ்சவர்ணக்கா சொன்னது உண்மையா பொய்யான்னு அடுக்கலையில போய் பார்த்தா தெரிஞ்சிட போகுது. மருமலை இவ்வளவு நேரம் எல்லா ஏற்பாடையும் பண்ணி அசந்து போய் இருப்ப, ரொம்ப டயர்டா இருக்கும்ல, நீ கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு.
ரெஸ்ட் எடுக்க தான் போறேன், அதுல என்ன சந்தேகம்?
அதுக்கு இல்ல மருமலை, என் முவன்ட்ட சொல்லி 2 கிலோ ஆட்டுக்கறி எடுத்துட்டு வந்து அம்சமா குழம்பு வச்சு உன்னை உட்கார வச்சு சோறு போடணும்னு எனக்கு ஆசை. அந்த ஆசையை நிறைவேற்றிடணும். அதான் அடுக்கலையில போய் சோறு பொங்கலான்னு பாக்கேன்.
அடுக்கலையா?
ஏன் மருமலை அடுக்கலையிலேன்னு கேட்க, எப்பவும் அடுக்கலையில தான் சோறு பொங்குவேன்.
சரி தே, போய் அடுக்கலை போய் பாருங்க, அதுக்கப்புறம் எல்லாம் புரியும்.
எம்மா, ஆட்டுக்கறி குழம்பா வைக்க போறேன், எனக்கு ரொம்ப பிடிக்குமே.
செட்டி அங்க அடுக்காலையில ஒரு பாத்திரம் பண்ணமும் இல்லைன்னு சொல்லி இந்த பஞ்சவர்ணம் கிளவி சொல்லிட்டு இருக்கு. நீ என்னன்னா ஆட்டுக்கறியை வை, அந்த கறியை வை, இந்த கறியை வைன்னு திங்கிறதுலே நினைப்பாயிரி.
சும்மா இருமா, அந்த கிழவி ஏதாவது வந்துட்டு கோல் முட்டி விடும். அதெல்லாம் ஒண்ணு இருக்காது. அது எப்படி பாத்திரம் மண்டத்தெல்லாம் தூக்கி தூர விடுவா?
போய் பாத்துக்கிட்டோம்.
ஏம்மா நானும் வரேன். ஏத்தே கொஞ்சம் வாங்கலாம் வெளியில.
நான் வரல, இங்கே நிப்பேன்.
கொஞ்சம் வாங்கதே, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் தனியா.
போங்க, உங்க மரும கூப்பிடுதால பாசமாட்டு போய் என்ன ஏதுன்னு கேளுங்க.
வசந்திக்கோ என்னாச்சு? மாமியார் மருமகளும் என்ன குசு குசுன்னு பேசிட்டு போய் இங்கே போன மாதிரி இருக்கு.
போட்டு புஷ்பாக்கா ஏதோ மாமியார்கிட்ட தனியா பேசணுமா, அதான் வாங்க வாங்கன்னு கூப்பிடுதா போவே மாட்டுக்கு. நம்ம கிட்ட தனியா பேசணும்னு கூட்டு போட்டு இப்போ அவ தனியா நின்று யார்கிட்டயோ போன்ல பேசிட்டு இருக்கா. யார்கிட்ட பேசுதாலோ தெரியலையே.
ஞாபகமா மறந்துடாதீங்க என்ன? ஆ சரியா.
உனக்கு வர வர மாமியாங்கிற பையன் விட்டு போச்சு.
எதுக்கு நீ கோவப்படுது இப்போ?
பின்ன என்ன தனியா பேசணும் வாங்கன்னு கூப்பிட்டு போட்டு இப்ப யார் கூட போன்ல பேசிட்டு இருக்க? யார்கிட்ட பேசிட்டு இருக்க?
உங்க மொமெண்ட்டை தான் பேசிட்டு இருந்தேன்.
சரி, என்கிட்ட என்னவோ பேசணும்னு சொன்னல, சொல்லு.
Chinnaponnu அவ மாமியாருக்கு ஒரு சூப்பரான வரவேற்பு கொடுத்த பத்தியில, அதே மாதிரி உங்களுக்கும் ஒரு வரவேற்பு கொடுக்கலாம்னு நினைச்சிட்டு இருக்கேன். அதுக்கு தான் மல்லிப்பூ மாலை வாங்கலாமா இல்ல ரோஜா பூ மாலை வாங்கலாமான்னு யோசிச்சுட்டு இருந்தேன். அதான் உங்ககிட்ட கேட்டலாம்னு உங்களை தனியா கூப்பிட்டேன். ஓடாதீங்க, நில்லுங்க, சொல்லிட்டு போங்க.
அட பாவி, ஆள விடுமா தாயே.
இந்த உலகத்துல எங்க போனாலும் விட மாட்டேன். மல்லிப்பூ மாலையா ரோஜா பூ மாலையா இல்ல ரெண்டும் சேர்ந்து போடுறவா?
இங்க இருந்த பாத்திரம் பண்டம்லாம் எங்க? ஒரு பாத்திரத்தையும் காணல.
நீ வரம்மா, வாயை பிளந்துட்டு நிக்காத. எல்லாத்தையும் அண்ணி கழுவி கமத்தி மேல செல்ஃப்ல உள்ள வச்சிருப்பாளா இருக்கும்.
எனக்கு என்னவோ சந்தேகமா இருக்குடி. நீ மேல ஏறி அந்த செல்ஃப்ல இருக்கான்னு பாரு போ.
உனக்கு எதுக்கு எடுத்தாலும் சந்தேகம் தான். சந்தேக பிராணியா இருக்காதம்மா. சரி, எதுக்கும் நான் மேல ஏறி போய் பாக்கேன். எம்மா, எம்மா,
என்னடி நொம்ப நொம்பங்க? சொல்லு, இருக்கா இல்லையா?
எம்மா, தொடச்சு எடுத்து சுத்தமா வச்சிருக்கம்மா. மருந்து கூட ஒரு பாத்திரம் பண்ண கிடையாது. காபி குடிக்கிறதா கூட கையில தான் குடிக்கணும் போல இருக்கு.
மர்மோள
தே, ஒரே நிமிஷத்துல எத்தனை பாட்டில் காமலான்னு குடிச்சீங்களே தே, இப்படி வளர்ந்து நிக்கியோ?
எம்மா, எம்மா, எப்பம்மா வளர்ந்த?
இப்பதானே பேசிட்டு இருந்தேன். எம்மா
அவ்வளவு கோபத்துல இருக்கேன்.
கோவப்பட்டு பிரஷர் ஏறி மண்டை வீங்கிட்டாத்தே. எத்தே கொஞ்சம் குறைங்கத்தே பிரஷர. ஏத்தே சாதாரணமா நீங்க அழகா இருப்பீங்க, இப்போ ரொம்ப ரொம்ப அழகா இருக்கீங்க தே. ஏன் தே நீங்க அழகா இருக்கிறது உங்களுக்கே பிடிக்கலையோ? சர்ருன்னு கீழே இறங்கிட்டியா?
பாரு மருமோள, பேச்ச மாத்தாத. எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும், இப்பவே தெரிஞ்சாகணும்.
என்ன தே சொல்லுங்க தே.
அதுல மேல கிடந்த பாத்திரம் மட்டம்லாம் எங்க? எங்க அப்பா வீட்ல இருந்து சீரா கொண்டு வந்தோம்ல, அந்த பித்தளை பாத்திரத்தெல்லாம் எங்க? சொல்ல போறியா இல்லையா? வாயில என்ன கொழுக்கட்டையா வச்சிருக்க? சொல்லு வாயை திறந்து.
ஏத்தே எப்பவுமே உங்க பேச்ச நான் மீறி இருக்கனா?
இதுல ஒண்ணு குறையில்ல.
சொல்லுங்க தே, சொல்லுங்க தே. நீங்க சொல்ல மாட்டியா? ஏன்னா நீங்க கோபத்துல இருக்கிய. நாத்துக்கிட்டே கேட்டுக்கிட்டே. நாத்து நாத்து நீ எதுக்கு மேல ஏறி கிடக்குன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு. நேத்து ஏத்தங்க சிப்ஸை வாங்கி ஒரு பாக்கெட்ல பாதியை தீத்து போட்டு மீதியை மேல செல்ஃப்ல ஒளிச்சு வச்சுட்டு போனேன்ல, அதை தானே தேடிட்டு இருக்க. அது நேத்து நைட்டே எலி தூக்கிட்டு ஓடிட்டு.
அட கடவுளே,
அங்கதான் எறும்பு கடிச்சு விட்டுட்டு நல்லா சொரிஞ்சு விடுங்க தே.
நீங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
பார், நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும், நம்ம ரெண்டு பேரும் யாருன்னு இந்த ஊருக்கே தெரியும். பார், நான் கேட்க கேள்விக்கு மட்டும் பதில சொல்லு. குறுக்க மறுக்க பேசுன அதுக்கப்புறம் என் வாய் பேசாது, கைதான் பேசும்.
ஏத்தே சொல்லுங்க தே, என்னனாலும் கேளுங்க தே, நான் பதில் சொல்லுதே.
இங்க கிடந்த பாத்திரம் பண்டத்தெல்லாம் எங்க?
பாத்திரத்தெல்லாம் போட்டு பண்டை வாங்கி தின்னுட்டே தே. அடுத்த கேள்வி என்ன பண்டன் தானத்தை கேட்க போறியா? பேரிச்சம்பழம்.
மருமோள நல்லா இல்ல, இது நல்லா இல்ல.
ஏத்தே நீங்க தானத்தை சொல்லிட்டு போனீங்க சுத்தப்படுத்திரு வீட்டன்னு. நீங்க வேற 5 கோடி வாங்க போறேன்னு சொன்னீங்க. நான் உங்க பேச்சை கேட்காம இருப்பேனே. அதான் வீட்டடக்க பாத்திரம் பண்டத்தெல்லாம் சுத்தம் பண்ணிட்டேன்.
என் துணிமணி எல்லாம் எங்க?
தே துணியெல்லாம் போட்டு மணி ஆக்கிட்டேன் தே.
என்ன சொல்லுத?
தே துணியெல்லாம் கடாசிட்டேன் தே.
யாரோ என்னத்தையும் அனுப்பியிருக்கா போல இருக்க.
இத்தை கொண்டாங்க தே, நான் படிச்சு காட்டுதேன்.
நீ ஒண்ணும் செய்யண்டா, நீ சும்மா இருந்தாலே போதும். எடி, இன்னும் நீ கீழே இறங்கலையா? அங்கேயே தொங்கிட்டு கிடக்க, கீழே இறங்கடி. இதுக்கு ஒண்ணும் குறைச்சல் இல்ல.
பேங்க்ல இருந்துல அந்த மெசேஜ் வந்திருக்கு.
பேங்க்ல இருந்தாட்டி மெசேஜ் வந்திருக்குன்னா அப்ப யாராவது பணம் போட்டு விட்டுருக்கான்னு தானே அர்த்தம். யாராவது ஏதாவது போட்டு விட்டுருக்காங்கன்னு பாரு, துட்டுக்கிட்டு ஏதாவது யார் இருக்கான்னு பாரு.
இருமா பார்த்து சொல்லுதேன். இம்மா எப்ப பார்த்தாலும் பொங்கல் வந்துட்டுனா எங்க அப்பா சீரா கொடுத்தது கொடுத்ததுன்னு சொல்லிட்டே இருப்பேலம்மா. இந்த வருஷம் உங்க அப்பா மேல இருந்து சீர் அனுப்பியிருக்காருன்னு நினைக்கேன். அதான் பேங்க்ல அக்கவுண்ட்ல பணம் ஏத்தி விட்டுறாருன்னு நினைக்கேன்.
பாவி பக்கா, எங்க அப்பாக்கு என்ன பாசம் என் மேல. போன முறவு அங்க இருந்து பணத்தை அனுப்பி விட்டுருக்காரு.
நீங்களா யாருடா? How do I tell you?
எப்படி 1 லட்ச ரூபா கிட்ட அனுப்பியிருப்பாருன்னு நினைக்க டி, பார்த்து சொல்லு சீக்கிரம்.
Your account
D, உங்க தாத்தா எவ்வளவு டி அனுப்பியிருக்காரு? 1 லட்சம் இல்ல 2 லட்சம் அனுப்பியிருக்காரோ? அதான் ஆனந்த கண்ணீர் வெடிக்கோ.
கடவுளே, இப்படி ஒரு தாத்தாவா? நமக்கும் ஒரு தாத்தா இருக்கார. 5 பைசாக்கு புரோச்சனம் கிடையாது. 1 ரூபாய்க்கு முட்டாய் துண்டு கூட வாங்கி தர மாட்டாரு.
சொல்லு மக்களே, உன் செல்ல வாயால சொல்லு, 1 லட்சமா இல்ல 2 லட்சமா?
your account ஒரு அக்கவுண்ட் முட்டை பேலன்ஸ்மா, முட்டை பேலன்ஸ்.
மருமகளே, என் நிலைமைய பாத்தியா? என் பேங்க்ல எடுக்க போனோம் கோழி முட்டை ஆயிட்டு, கோழி முட்டை ஆயிட்டு. அது எப்படி மருமகளே கோழி முட்டை ஆச்சு? ஒருவேளை எங்க அப்பா கொண்டுட்டு போயிட்டாரோ வேலை நோக்கி.
இதே நான் சொல்லுதேன் தே, அது எப்படி கோழி முட்டையாச்சு, வாத்து முட்டையாச்சு, கொக்கு முட்டையாச்சுன்னு தெரியும் தே, தெரியும்.
உனக்கு தெரியுமா?
தே, மனசு தேத்திக்கோங்க. உங்க அக்கௌண்ட் பேலன்ஸ கோழி முட்டையை ஆக்குனது வேற யாரும் இல்ல தே, வேற யாரும் இல்ல, உங்க மருமவா Chinnaponnu தான் தே, Chinnaponnu தான். நான் தான், நான் தான், நான் தான்.
சொந்தங்களே, எல்லாரும் எப்படி இருக்கிய? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கேன். செல்ல மருமவா, ஆசை மருமவா, அன்பு மருமவா எப்படி என் அக்கௌண்ட்டை கோழி முட்டையாக்குனா அதை அடுத்த வீடியோல பாருங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க, ஷேர் பண்ணுங்க, அப்புறம் கமெண்ட் பண்ணுங்க எப்படி இருக்குன்னு.
சொந்தங்களே, எல்லாரும் நல்லபடியா பொங்கலை கொண்டாடுங்க.
சொந்தங்களே, உங்க எல்லாருக்கும் எங்க Asmi Jesi channel சார்பாக அட்வான்ஸ் ஹாப்பி பொங்கல்.
சொந்தங்களே, எல்லாரும் நல்ல கரும்பு பொங்கல் எல்லாத்தையும் அடிச்சு நொறுக்கி சாப்பிட்டு சந்தோஷமா இருங்க.
ஆமா, நானும் ஆரம்பிக்க போறேன் கரும்பு திங்க.